ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு நம்ம இப்போ ஒரு சார்ஜர் கேபிளை பற்றி சொல்ல போகிறோம். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும்.
பார்ப்போம்.
இப்போது நம்ம வாங்க வீடியோக்குள்ளே. இது சார்ஜர் பாக்ஸ் வந்து இந்த சார்ஜர் பாக்ஸ் பார்த்தீங்களா வெறும் 800 ரூபாயில் பெற்றுக்கொள்ளலாம்.
பார்த்தீங்கன்னா சார்ஜர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், சார்ஜர் பாக்ஸை பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும்.
பார்த்தீங்களா தெரியும், 1550 விலை அடிச்சிருச்சு. வெறும் 800 ரூபாயில் பெற்றுக்கொள்ளலாம். இது 800 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த கேபிள்
இந்த கேபிளை பார்த்தீங்கன்னா தெரியும், டைட்டாக தான் இருக்குது. இது ஒரு துண்டு செல்லலாம்.
இந்த சார்ஜர் பாக்ஸ் யாரை யூஸ் பண்ணுறீங்க, யூஸ் பண்ணலன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கொஞ்சம் பாவிக்கும், வரண்டியோட இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும்.
வெறும் 800 ரூபாயில் பெற்றுக்கொள்ளலாம்.
நல்ல கேபிள். யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
இதை பற்றி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறார்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த சார்ஜர் பாக்ஸை பற்றி தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
சொன்னீங்கன்னா நம்மளை அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு இது சம்மந்தமாக போடலாம்.
இப்போ கொஞ்சம் லான்ச் பண்ணியிருக்காங்க புதுசாக, கொஞ்சம் பிரச்சனை இல்லை. நம்மளை பேஜை ஃபாலோ பண்ணாமல் ஃபாலோ பண்ணுங்கள்.
நல்ல கேபிள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி டைட்டாக இருக்குது.
பாருங்கள், நல்ல கேபிள் சார்ஜர் கேபிள் இந்த மாதிரி
வெறும் 800 ரூபாயில் பெற்றுக்கொள்ளலாம். நல்லா இருக்குது பாருங்கள், பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளை எப்படி தான் இந்த பின் பக்கம் பாருங்கள், விலையும் போட்டுருச்சு.
குயிக்கான சார்ஜர் ஏறும். இதில் வோல்டேஜை பார்த்தீங்கன்னு சொன்னால் 120 வோல்டேஜ். பார்த்தீங்கன்னா 120 வோல்டேஜ் நல்லா இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு.
1550 ரூபா விலை போட்டுருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
வாய்ச்சி பார்த்து போட்டு சம்மந்தமாக செல்லுங்க.
நல்ல நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணாதாக்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி மறந்துடாமல் நம்மளோட யூடியூப் சேனலை ஆட் பண்ணாத ஆட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மேலே நம்மளோட சேனல் நேம் தெரியுது. பெல் பட்டன் ஆளுங்கிறதுல போட்டு ஆட் பண்ணி வச்சிங்கன்னு நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.
அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் நீங்கள்
அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோவுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் நம்மளுக்கும்.
சொல்லுங்க அப்படின்னா, ஸோ இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே நம்மளோட சேனல் நேம் இருக்கு. மறக்காமல் கட்டாயம் போடுங்க. போட்டிங்கன்னு சொன்னால் தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோவுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.
நம்மளோட RIFAS Tamil டிவி சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நல்ல Video சந்திப்போம்.
Okay, bye.
பாய்.